அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிட அமைச்சர் உதயகுமாரை அழைப்பதாக அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கிண்டலாக பதிலடி அளித்துள்ளார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சேலத்தில் நேற்று மக்கள் சந்திப்பு பயணம் மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த தேர்தலுடன் முடியப்போகிற கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளதாகவும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கூட்டணி குறித்து இன்னும் ஒரு வாரத்தில் தெரிவிக்கப்படும் எனவும் கூறினார்.
இது இந்த தேர்தலோட முடிய போகிற கட்சிகள்லாம் ஒன்றா சேரணும்னு அழைப்பு விட்டுருக்காங்க. அதில் வந்து எல்லா கட்சிகளும் அதில் சேர்கிற கட்சிகள்லாம் சேர்ந்து, நேற்று தான் நான் சொன்னேனே, இடுப்பில் எல்லாருக்கும் இடுப்புலையும் கயிறை கட்டிக்கிட்டு பெரிய பாறாங்கல்லையும் கட்டிட்டு எல்லாம் கிணத்துக்குள்ளார குதிக்க போகிறாங்க. அந்த கூட்டணிக்கு பல பேரை கூப்பிட்றாங்க, அவ்வளோதான். ஆமாம், நான் உதயகுமாரை தான் நிற்க சொல்லி கேட்டுட்ருக்கேன்.